Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன் உயிரான உறவுக்கு தரக்கூடிய எச்சரிக்கை என்ன தெரியுமா? நான் சொல்கின்ற இந்த தேதியை நீ மறந்து விடாதே. அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலனை அனுபவிக்கப் போகின்றார்கள். என்னதான் நீ உயிரை வைத்திருக்கின்ற உறவாக இருந்தாலும் உனக்கு ஒரு துரோகத்தை இவர்கள் செய்யும் பொழுது அதை ஒரு தகப்பனாக உன் அப்பா என்னால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் அன்பு குழந்தையே, உன் முன்னால் ஒன்றும் பின்னால் ஒன்றும் பேசிக்கொண்டிருக்கின்ற உறவுகள் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் வெளியில் தான் ஒவ்வொருவரையும் நினைக்கிறோம். அவர்கள் அப்படி இவர்கள் இப்படி என்று. ஆனால் நமக்குள்ளேயே இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இவர்கள்தான் நமக்கு எல்லாமும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நம்மை சுற்றி வந்து நமக்கு நம்மோடு உடன் இருப்பவர்களை ஒரு துரோகத்தை செய்யும் பொழுது அதை ஒரு பொழுதும் நாம் மறக்கக்கூடாது. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் சரி, நாம் என்ன நடந்தாலும் சரி, அத்தனையிலும் இருந்து நாம் விரும்பியபடி நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதுமே நம்பிக்கையோடு பெற்றிட வேண்டும். சாயப்பா உனக்கு சொல்லித் தரக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளையும் துன்பங்களையும் நினைத்து கலங்கி போயிருக்கிறாய் அல்லவா? இனிமேல் நீ எதற்காகவும் கலங்கி விடாதே. இனிமேல் எதற்காகவும் நீ வருந்தி விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே எடுத்துச் சொல்லும் இந்த காலம் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பா உனக்கு எல்லாவற்றையும் முன்னின்று நடத்திவிட எண்ணுகின்ற இந்த நேரம் நான் உனக்காக எதையுமே செய்து முடிப்பேன் என்பதனை இன்னும் சில நாட்களில் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ விரும்பிய எதையுமே உனக்கு நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா எதையுமே சர்வசாதாரணமாக உன்னுடைய வாழ்க்கை நடத்திவிட வருபவன் அல்ல. எதையுமே உன்னிடத்தில் நான் சற்றென்று எடுத்துச் சொல்பவன் அல்ல. ஆனால் ஒரு விஷயம், அதுவும் உன்னுடைய உயிரான உறவை பற்றி நான் சொல்கிறேன் என்றால் அதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த ஒரு சூழலிலும் உனக்கு யாரும் இல்லை என்று கலங்கி நின்றுவிடக்கூடாது. உனக்காக ஏதோ ஒரு வடிவில் உன்னுடன் நான் பயணித்துக் கொண்டிருப்பேன். உன் அப்பா நான் உன் தகப்பனாக உன்னை வழிநடத்தி கொண்டிருப்பேன் என்பதனை மறக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ கவனமாக தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் எப்பொழுதுமே சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் சில நேரங்களில் நீ வழி தடுமாறி சென்றிருக்கிறாய். சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் வழி த தடமாற்றத்திற்கு நீ ஆளாகி இருக்கின்றாய். உன்னை தேடி என்ன நடக்கும் என்பதையெல்லாம் தாண்டி உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்த விடாமல் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னென்னவெல்லாமோ செய்திருக்கிறது. இனி எல்லாவற்றையும் நாம் கடந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியது போல நாம் ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் நாம் மீட்டெடுக்க முயற்சி செய்யும் இந்த காலம். எதையுமே என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்தையும் நீ விட்டுவிடக்கூடாது. வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் கிடைக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கிடைக்கும் என்பதனை நம்பி கையில் இருப்பதை விட்டுவிடக்கூடாதல்லவா? நாம் பெற நினைக்கின்ற வெற்றியை நாம் பெறாமல் சென்றுவிடக்கூடாதல்லவா? நமக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாமல் அதை பெறுவதற்குரிய மன மகிழ்ச்சியோடு நாம் இருக்கும் பொழுது நாம் விரும்பியது போல எல்லாமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நாம் விரும்பியது போல எல்லாமே இந்த வாழ்க்கையில் நமக்கான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்வாய். அப்பா உனக்காக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு எச்சரிக்கையிலும் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று உன்னை நிச்சயமாக இந்த நாட்கள் யோசிக்கச் செய்ய வேண்டும். நாம் எதை செய்தோம், ஏன் செய்தோம், யாருக்காக செய்தோம், நாம் செய்ததன் மூலமாக இவர்கள் நம் மீது எந்த அளவில் நமக்கான நன்மைகளை தருகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்காக ஓடி ஓடி உதவி செய்கிறாய் என்று வைத்துக்கொள். அவர்கள் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கிறது. நீ என்னவென்று கேட்காமலேயே அவர்களுக்காக விழுந்து விழுந்து உதவிகளை செய்கின்றாய். அவர்களுக்காக ஓடி ஓடி நீ எல்லாவற்றையும் செய்து கொடுக்கின்றாய். ஆனால் இப்படி அவர்களுக்கு நீ விழுந்து விழுந்து ஒவ்வொரு உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் அவர்களும் உனக்கு இது போன்ற ஒரு விசேஷம் உன் வீட்டில் வரும்பொழுது, இது போன்ற ஒரு விஷயம் உன் வீட்டில் நடக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் இதையெல்லாம் என்னவென்று அவர்கள் ஒருபொழுதும் புரிந்து கொள்ள நினைப்பதே இல்லை. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையாவது யோசித்து கொண்டும் துன்பப்பட்டு கொண்டுமே இருக்கும் இந்த நேரம் நாம் இது போன்றவர்கள் நமக்கு உதவி செய்யவில்லையே என்று சொல்லி மேலும் மேலும் மனம் வருந்தி கொண்டிருக்கின்றோமே தவிர ஒரு நாளுமே நாம் இதையெல்லாம் இல்லை என்று சொல்லி நினைப்பது கிடையாது. நம்மை சுற்றி அதாவது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களை நாம் வசமாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு நான் என்ன சொல்ல எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென மீட்டு கொடுத்துவிட எண்ணி விடுவேன். உனக்கென உன் கைகளில் முழுமையாக தந்துவிட நான் நினைத்து விடுவேன். என் குழந்தையே, அந்த அளவிற்கு உண்மையான அன்பு கொண்டு உன்னை எப்பொழுதும் அரவணைத்து கொண்டிருப்பவன் என்பதனை நீ மறக்காதே. இது போன்றவர்கள் எல்லாமும் அவரவர்களின் காரியங்களுக்காக மட்டுமே ஒருவரை பயன்படுத்தி கொள்கின்றவர்கள். நீ நாளை ஒரு சிறு உதவி என்று சென்று அவர்கள் முன்னால் நின்று நிச்சயமாக ஒருபொழுதும் அவர்கள் உனக்கு எந்த உதவிகளையும் தந்துவிட மாட்டார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, பெரும் கூட்டத்தோடு சேர்ந்து தவறான பாதையில் பயணிப்பதை விட நீ தனியாக சரியான பாதையில் நடந்து நிச்சயமாக யாரையும் நீ நம்பி இருக்க மாட்டாய். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டாய். அவர்கள் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று எப்பொழுதுமே நீ யோசிக்க மாட்டாய். யார் என்ன செய்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய தேவைகளை நீ சரியாக நிறைவேற்றிக் கொள்வாய். சுயநலமான மனிதர்கள் நிறைந்த உலகம். இவர்களுக்கு மத்தியில் நீ சுயநலமாக இருப்பதில் தவறு எதுவும் இல்லை. இவர்களுக்கு மத்தியில் நீ இருக்கின்றாய். அதாவது இவர்களுக்கு மனதில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராகி விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி நடக்கும் நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்தி, இனி நடக்கும் நன்மைகளுக்கு எப்பொழுதும் உன்னை நீ ஆயத்தப்படுத்தி, உன்னை தொடரும் இந்த மாற்றங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை நம்பிக்கையோடும் நல்லபடியாகவும் வாழ வைத்து உனக்கான ஆச்சரியங்களை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சாயப்பா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையை என் குழந்தை நீ கவனமாக மீட்டெடுத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படியானால் உன்னுடைய கவனங்கள் முழுமையிலுமே இனி இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் இருக்கட்டும். உன்னுடைய கவனங்கள் முழுமையிலுமே இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான தெளிவு உனக்கு இருக்கட்டும். எதற்கெடுத்தாலும் என் குழந்தை நீ எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. அப்பா சொல்வது போல உடன் இருக்கின்றவர்களை நம்மை சுற்றி இருந்த துரோகங்களை செய்யும் பொழுது நாம் இதையெல்லாம் நினைத்து எப்பொழுதுமே வருந்தி கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? ஏன் தெரியுமா? நம்முடைய அன்பு புரியாதவர்களுக்காக ஒருபொழுதும் நாம் எதையும் செய்து இந்த வாழ்க்கையை நாம் வசமாக்கி கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நம்முடைய அன்பை என்னவென்று உணர தெரியாதவர்களுக்கு நாம் எதையும் செய்து இங்கு எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அதனால் நல்ல நேரம் நல்ல நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் ஆச்சரியங்களோடு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் உனக்கென நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இன்றோடு உன் மனதில் இருக்கின்ற இது போன்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்து நீ நம்பிக்கையோடு இனி எப்பொழுதும் உனக்கான வெற்றியை மனநிறைவோடு பெற்றிட தயாராகிவிட வேண்டும். மன நிறைவோடு உணர்ந்திட நீ நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பாவிற்கு தெரியும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இதை சார்ந்தது என்று அப்பாவிற்கு தெரியும். எந்த விஷயத்தை இதை சார்ந்தது என்று அப்பாவிற்கு தெரியும். எந்த விஷயத்தை பெற்றிடுவதற்காக இத்தனை போராட்டங்களை போராடுகிறார் என்று நாம் உயிரான உறவு நம்மோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் எதற்குமே கவலைப்பட மாட்டோம். எதை பற்றியும் நினைத்து நாம் வருத்தப்பட மாட்டோம். எந்த விஷயங்களையும் அதிகமாக யோசித்து நாம் மனம் பதறிவிட மாட்டோம். ஆனால் அவர்களை நம்மை காயப்படுத்துகிறார்கள், அவர்களை நம்மை வேதனைப்படுத்துகிறார்கள் என்னும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் நினைத்து நாம் ஒருபொழுதும் இனி கலங்கி நிற்கக்கூடாது. இதையெல்லாம் நினைத்து நாம் ஒருபொழுதும் இனி வருத்தப்பட்டு நிற்கக்கூடாது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் இனிமேல் நீ கலங்கி நிற்காதே. நான் இருக்கும் பொழுது என் குழந்தை இனி எதற்காகவும் மனம் பதற்றம் கொள்ளாதே. உனக்காக இந்த அப்பா சொல்லும் பொழுது உனக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக எல்லா விஷயங்களும் புரியும். நம்மோடு இருப்பவர்கள் நம்மை என்னென்ன இடத்திலெல்லாம் காயப்படுத்துகிறார்கள், இவர்களுக்கு நம்மை பற்றி என்ன கவலை இருக்கிறது என்பதையெல்லாம் சற்று நீ யோசித்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையுமே யோசித்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் இனிமேல் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து உன்னை தேடி நான் இருக்கின்றேன் என்னும் பொழுது உன்னை சுற்றி வந்த நான் உனக்கு ஒவ்வொன்றையும் தருகிறேன் என்னும் பொழுது உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனித்த பிறகுதான் நான் உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாத உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட காயங்களை எல்லாம் நான் அறிவேன். உடன் இருப்பவர்கள் நாம் நினைத்தது போல் இல்லாமல் சில நேரங்களில் நாம் எதிர்பார்த்ததை விட அதற்கு எதிர்மறையாக சில விஷயங்களை செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையை நமக்கு வெறுத்து விடுகின்றது. இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று ஒரு எண்ணம் தோன்றி விடுகின்றது. எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை நாம் தேடுவதையெல்லாம் நாம் பெற்றிட வேண்டும். எந்த இடத்திலுமே நம்மை நம்மோடு இருப்பவர்கள் ஏதாவது செய்து மனதை கலங்கடிக்க வைக்கிறார்கள் என்றால் அதற்காக எல்லாம் ஒருபொழுதும் என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. இதற்காகவெல்லாம் ஒருபொழுதும் என் குழந்தை நீ வருந்தி நிற்கக்கூடாது. உன்னை தொடரும் மாற்றங்களை எல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். உன்னை தொடரும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி நடப்பது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்பதை நம்பு. நம்முடைய உயிரான உறவை நாம் எப்பொழுதுமே வருந்த செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் உண்மையாகவே நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள நிச்சயமாக வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.